இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஊமச்சிகுளத்துலேருந்து கடச்சனேந்தல் போகிற வழியில் வரும். டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வரும். வீடு வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் இருக்குது. லேண்டு வந்து மூன்றரை cent. Full and full cupboard ஒர்க்கோட வீடு பால் சீலிங்கோடு பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பிளாட் வந்து தெற்கு பார்த்த பிளாட். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது.